அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கிரக இணைவில் மிக முக்கியமாக பேசக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ராசி மண்டலத்தில் இருந்தாலும் சரி, மேஷமாக இருக்கட்டும், விருஜ ரிஷபமாக இருக்கட்டும், மிதுனமாக இருக்கட்டும், கடகமாக இருக்கட்டும், எந்த ராசி மண்டலத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, என்ன ராசியாக இருந்தாலும் சரி, இந்த மூணு கிரக சேர்க்கையானது ரொம்ப மிக முக்கியம். அதாவது அசுபத்தன்மையில் இருக்கக்கூடாது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய், சனி சூரியன், சனி செவ்வாய் சூரியன், சனி ராகு சனி செவ்வாய், இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட போராட்டங்கள், சிக்கல்கள், தடைகள், பலவிதமான பிரச்சனைகள், ஒன்று முடிஞ்சால் ஒன்று, ஒன்று முடிஞ்சால் ஒன்று, ஒன்று முடிஞ்சால் ஒன்றுன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதிங்கிறது இருக்கவே இருக்காது. மிக முக்கியமாக கடகம், சிம்மம், அதே மாதிரி மகரம், மேஷம், இந்த மாதிரி வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிரக சேர்க்கையெல்லாம் இருந்துருச்சு அப்படின்னா, மகரம் கும்பத்தெல்லாம் இந்த மாதிரி கிரக சேர்க்கையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு படாத பாடு படுத்த படுத்தி எடுத்துக்கிடும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியும் செவ்வாயும் சேர்றது ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட, ஏன்னா செவ்வாங்கிறது வந்து கோபம், சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம். இது ரெண்டையும் சேர்த்து என்ன பண்ணும், மன விரக்தி, மன அழுத்தத்தை வந்து ஓவர் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் ச சண்டை சச்சரவு, போராட்டம், சிக்கல், அடிதடி பிரச்சனை, அதே மாதிரி ரத்த இழப்பு, வெட்டு காயங்கள், ஆக்சிடென்ட்டு, தழும்பு, இதெல்லாம் கொடுக்கக்கூடியது சனி செவ்வாய். இதில் வந்து சனி சூரியன் சேர்ந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட செவ்வாய் சனி சூரியன் சேர்ந்துருச்சு அப்படின்னா கூட பிறந்தவங்களுடைய தகராறு, அப்பாவுடைய தகராறு, அப்பா பேச்சுக்கு இவங்க கேட்க மாட்டாங்க, இவங்க பேச்சு அப்பா கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சகோதரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, சொத்துக்களை பிரிக்கிறதுல சண்டை வர்றது, இதையெல்லாம் இந்த காம்பினேஷனால் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. அதற்கு அடுத்ததாக இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சுக்கிரன் சூரியன்லாம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் நிறையா வச்சுருப்பாங்க. அது யார் பக்கம் பிரிக்கிறது ஒரு பக்கம் பிரச்சனை இருக்கும். ஒரு நாள் இவங்களுக்கு எடுக்கிறதுக்கு அவன் சூன்யம் வைப்பான், அவங்க எடுக்கிறதுக்கு இவனை சூன்யம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே சனி சுக்கிரன் ராகு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பா பாவ கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுப கிரகத்தோட தொடர்பு பெற்றுச்சோ, இல்லை வந்து ஒரு எதிரி ஸ்தானத்தில் வந்து இந்த மாதிரி பகை கிரகங்கள்லாம் சஞ்சாரம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களாம் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான ஒரு கஷ்ட நிலை தாண்டிக்கிட்டு இருப்பாங்க, அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இதில் வந்து மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கடகத்தில் வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த கிரகங்களுக்கு அது நட்பாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வீரியத்தன்மை குறைவாகும். இதே பகை நட்சத்திரத்தில் பூசத்துல போயிட்டு இருந்தது அப்படின்னா ரொம்ப பெரிய லெவலுக்கு பிரச்சனைலாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். இதே சிம்மத்துக்கு வந்தீங்கன்னா மகம் பூரம் உத்திரம். இதே உத்திர நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் இதனுடைய பிரச்சனைகள் ரொம்ப அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ரொம்ப ஜாஸ்தியாக போகும். இதே மகரம் மீனத்தில் எடுத்துக்கோங்க, வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எடுத்தீங்க, மகரத்தோட வீட்டில் எடுத்தீங்க அப்படின்னா மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம், அவிட்டம் இந்த மாதிரிலாம் எடுத்தீங்க, செவ்வாயோட நட்சத்திரத்தில் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு, சொத்துக்களை பிரிக்கிறதுல பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனை வந்திருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த சனி செவ்வாய், அதே மாதிரி சனி சூரியன், அதே மாதிரி சனி ராகு, குரு குரு ராகு, இந்த மாதிரி பிர காம்பினேஷன்லாம் இருந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் அவங்கள கூப்பிட்டு கேட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் சண்டை சச்சரவு, போராட்டங்கள், சிக்கல்கள் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முன்னேற்றிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம்ங்கிறது இருக்காது, கையில் காசு தங்காது. ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை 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 தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வண்டி வண்டியாக பிரச்சனையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த காம்பினேஷன் என்ன பண்ணும், நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எங்கேயோ ஒரு கிரகமானது ஒரு இடத்துல உட்காந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பாவ கிரகங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதாங்கிறது ஒரு பக்கம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரநாதனுக்கும் இந்த கிரக அந்த ராசிநாதனுக்கோ இல்லை அந்த நட்சத்திரங்களுக்கு பகை கிரகங்களா இருந்துச்சா, பகையா அது போய் இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக இன்னும் பிரச்சனை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதே உங்களுக்கு வந்து நல்ல நிலையில இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். அப்போ ஒரு கிரகமானது நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதா அப்படிங்கிறது அது இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய இடம், அந்த நட்சத்திரம் மீது போகக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப பிரச்சனை கொடுத்தே தரும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன்லாம் யாரோட ஜாதகத்தில் இருக்கோ கண்டிப்பாக இந்த சனி செவ்வாய் வந்துருச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக நீங்கள் யாரை வழிபடணும் அப்படின்னா, சனினா குளிர்ச்சி கிரகம், செவ்வாய்னா உஷ்ண கிரகம். அப்போ மலை பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய குளிர்ந்த நிலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதும் பெருமாளை வழிபடுவதும், மலை மேல் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுவதும் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப விசேஷம். எப்பயுமே இவங்கெல்லாம் வந்து சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறதும் பெருமாளை வழிபடுறதும் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது சனி சூரியனை வந்துட்டு அப்படின்னாவே கண்டிப்பாக லட்சுமி நரசிம்மரை வழிபடுறது ரொம்ப விசேஷம். இதே சனி ராகு இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா துர்கை, பிரத்யங்கிரா தேவி இதெல்லாம் வழிபடுவது ரொம்ப விசேஷம். அப்போ ஒரு ஜாதகத்தில் பொறுத்தவரை நீங்கள் யாருடைய இடத்துல வேணால் எடுத்து பாருங்க, ஒரு ஒரு நட்சத்திரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகம் பாரு, சிம்மத்தினுடைய வீட்டில் வந்து மகம் புறா இருக்கு, உத்திரம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கொலைபாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்க செஞ்சிருப்பாங்க, கண்டிப்பாக செஞ்சிருப்பாங்க. ஏதாவது வந்து மூதாதையர்கள்லையோ இல்லை இல்லை கடைசி காலத்தில் அவங்க அப்பாவை வந்து பார்த்துக்காம விஷமருந்து செய்வது, இது மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்கும். இதெல்லாம் அவங்களுடைய ஜாதக சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பொறுத்தது. ஸோ அதனால யாருடைய ஜாதகத்தெல்லாம் சூரியன் சனி, சனி ராகு, சனி செவ்வாய், செவ்வாய் சூரியன் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பரிகாரங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தயவு செய்து அதுக்குள்ள நிவர்த்தியை நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கணும். அதுக்குள்ள வழிபாடுகளை கரெக்டாக பண்ணணும். இல்லைன்னா எவ்வளோக்கு எவ்வளோ திரும்பி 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 நீங்கள் போராடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக பெரிய பிரச்சனை கொடுக்கும். எப்பயுமே சனி செவ்வாய் சேர்ந்துருச்சு அப்படின்னாவே செவ்வாயினுடைய பகை நட்சத்திரங்களில் பூச மனுஷ உத்திரட்டாதியும், செவ்வாயினுடைய பகை நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மிருகசீரிட முத்திரை உத்திரம் அவிட்டம் இதில் வந்து சனி போகும்போதோ இல்லை செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் வந்து சனி போகும்போதோ இதெல்லாம் பெரிய பிரச்சனைகள் கொடுத்தே தீரும். இது அனுபவபூர்வமாக எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய சுயஜாதகத்திலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த ரெமிடிஸை கரெக்டாக பண்ணிட்டா மட்டும்தான் அதில் தப்பிச்சு அடுத்த கட்டத்தை நகர முடியும். இல்லை அப்படின்னா திருப்பி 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 உங்கள் பிரச்சனை வச்சுட்டு இருக்கோம். அது எத்தனை வருட காலம் எத்தனை நாள் வரைக்கும் போகுங்கிறதும் கண ஒரு கணக்கு உண்டு. ஸோ அதை உங்களுடைய சுயஜாதகம் மட்டுமே முடிவு பண்ணுங்கிறத சொல்லி அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். வரக்கூடிய இந்த மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர காலண்டர் டிஸ்பிளே வந்து சீக்கிரமாக உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதுக்குண்டான வேலையை கொடுத்தாச்சு. பொங்கல் முடிஞ்ச உடனே அதுக்குண்டான வேலையை நான் உங்களுக்கு டிஸ்பியூட் பண்ணுறேன். அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.